இன்னைக்கு சரியான வேட்டை அப்பா. எங்கள் வீட்டில் வளர்த்த ஒரு சரியான கோழியை பிடிச்சி அடிச்சிட்டாங்க நான் வரேன்னு சொல்லிட்டு. நாங்களும் பொங்கலுக்கு வாங்கிட்டு வந்த அடுப்பு ஃப்ரீயாக தான் இருக்குதுங்க. அன்னிலேருந்து யூஸ் பண்ணுறதே இல்லை. நானும் அந்த அடுப்பை பற்ற வச்சு நல்லா சுட்டுட்டேன். நல்லா சுட்டு பாருங்க, செம்மையாக இருக்கிறானா. இவனை அப்படியே நானே கட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு கட்டையில் போட்டு கட் பண்ணிட்டு இருந்தேன். நானும் பயங்கரமாக கட் பண்ணி முடிச்சிட்டேன். பார்த்தா இவன் வயிற்றுல முட்டை இருந்துச்சுங்க. நாங்களும் உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கறியை வேக வச்சிட்டோம். வேக வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் ஊற்றிட்டு மிளகு, சீரகம், இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையுமே தட்டி அப்படியே போட்டுட்டோம். போட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அதில் கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விட்டாங்க. எங்கள் அம்மாட்ட குடுமா நான் வதக்குறேன்னு சொல்லி வதக்குனேன். பார்த்தா ஆனியன் எடுத்து போட்டாங்க, நீ ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு. நல்லா வெங்காயத்தை போட்டு வதக்க ஆரம்பிச்சாங்க. சரியான ஸ்மெல்லுங்க. இந்த அடுப்பில் செய்கிற சமையல்லாம் செம்மையாக தான் இருக்கும்ல, டேஸ்ட்டும் பயங்கரமாக இருக்கும். பேசினே இருக்கும்போது எங்கள் அம்மா கருவேப்பிலை எடுத்துட்டு வந்து திடீர்னு போட்டாங்க. இதில் அதிகமாக மசாலாலாம் போடல, நார்மலாக செய்கிறோம். தக்காளியை போட்டு நல்லா வத வதன்னு வதக்குனாங்க. சும்மா கொத்து கொத்துன்னு கொத்திட்டு இருந்தாங்க. பார்க்கவே வியூ செம்மையா இருக்குல்ல அந்த அடுப்புல. அதுல சிக்கன் மசாலா போட்டாங்க. சிக்கன் மசாலா போட்டு வதக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாசனையே செம்மையா இருந்துச்சு. உடனே ஆச்சி மசாலாவை போட்டாங்க. போட்டு சும்மா வதக்குனாங்க. மசாலாலாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் வேக வச்ச கறி எடுத்து சும்மா கொட்டினாங்க. கொட்டி சும்மா கலரு கலரு கலருன்னு கலரிட்டாங்க. அம்மா வதக்கி முடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் அப்படியே வாய் ஊறின்னு பார்த்துன்னு இருந்தேன். அப்படியே உப்பெல்லாம் போட்டுட்டு தேவையான அளவு அந்த வேக வச்சிருந்த தண்ணி எடுத்து ஊத்துனாங்க. ஊத்திட்டு சும்மா கலரு கலருன்னு கலர்னாங்க. என்ன டேஸ்ட் பார்க்க சொன்னாங்க. நானும் போய் பார்த்தேன், செம்மையா இருந்துச்சு. அப்படியே வாழை இலையில சுட சுட சோறை வச்சு அப்படியே இஷ்டத்துக்கு குழம்பு ஊத்துறாங்கங்க. பார்த்தீங்களா லெக் பீஸ் எப்படி பயங்கரமா வெந்திருக்குது. நான் குழம்பு நல்லா ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிடுவேன். அம்மா அந்த குழியில ஊத்துமான்னு சொன்னா அவங்க ஊத்துனாங்க. ஊத்திட்டு பார்த்தா அவங்க பாட்டுக்கு கறி எடுத்து வைக்கிறாங்க. போதும்னா அதுக்குள்ள திருப்பி எடுத்து வைக்கிறாங்க. அம்மானா அம்மா தான் இல்லை. நானும் எல்லாத்தையும் ஓரம் கட்டி வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சேன். எனக்காக செஞ்ச நாட்டுக்கோழி குழம்ப சும்மா அப்படியே பெச பெசஞ்சு பெசஞ்சு ஒரு வாய் எடுத்து வைக்கும் போது சும்மா ஜம்முன்னு இருக்கும். இந்த மாதிரி இருக்குங்க. ஏங்க அஜீஷ் நகர் வாங்க அந்த மாதிரி இருந்துச்சுங்க. அந்த லெக் பீஸை சும்மா எத்து அப்படி கடிக்கும் போது சும்மா ஜம்முன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்காகவே வாழ்கிற ஆள்னா அது நான் மட்டும்தான். சும்மா அப்படியே பஞ்சு பஞ்சாக வெந்திருக்குது. எத்து சாப்பிடும் போது ஒரு ஒரு பைட்டும் சும்மா டெம்ட்டாக இருக்குதுங்க. நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ஒரு ஜூஸ் குடித்தேன். சும்மா அந்த மாதிரி இருந்துச்சு இந்த சண்டே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நாட்டுக்கோழி பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.